ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு விஜய் மாப்பிள்ளையை வந்து எப்படியாச்சும் வந்து காப்பாற்றியே வந்து ஆகணும், அதுதான் நம்மளுடைய குறிக்கோள். இப்போ வந்து ரேணுகா கொலை விஷயமா வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்களே, இவங்க மறுபடியும் வந்து மாப்பிள்ளையை வந்து பிடிச்சி நம்மளை வந்து சித்திரவதை வந்து கொடுக்குறாங்களே, எப்படியாச்சும் வந்து இந்த தெய்வம் வந்து எங்களை வந்து காப்பாற்றிடாதா, எங்கள் குடும்பத்தை வந்து சும்மா வந்து விடாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கணம்லாம் வந்து க மஞ்சள் கயிறெல்லாம் வந்து கட்டி விட்டாங்க. வெண்பா குட்டிக்கு இந்த கயிறை வந்து கட்டிக்கோ, சாமி கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னெல்லாம் வந்து பண்ணாங்க. சரி ஓகே, நல்லது தான், நல்ல விஷயந்தான் வந்து பண்ணியிருக்கீங்க. ஆனால் இப்போ வந்து கதிரேசனை வந்து எப்படியாச்சும் வந்து நிறுத்தி அவர்கிட்ட வந்து உண்மையை வந்து புரிய வைக்கணும். நான் வந்து கொலை பண்ணல உங்கள் பொண்ணை அப்படின்றது வந்து அவருக்கு வந்து தெரிய வைக்கணும். அப்படி வந்து தெரிய வந்ததுன்னா அதுக்கப்புறம் வந்து கதிரேசனே வந்து உங்கள் பேத்தி தானே, நீங்களே வந்து கூப்பிட்டா வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்களும் ஒரு வார்த்தை வந்து சொல்லி சொல்லலாம். அதுவும் இல்லாமல் உங்கள் பேத்தி தானே, ரெண்டு நாள் வந்து நீங்கள் வச்சுருங்க, ரெண்டு நாள் வந்து நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியும் வந்து பேசலாம். ஆனால் இருந்தாலையும் வந்து அந்த இடத்துல வந்து பேச முடியாமல் வந்து தவிக்கிறாங்க, நிற்கிறாங்களே அப்படின்னும் போது தான் வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு தவிப்புலேயும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவங்க வந்து எப்படியாச்சும் வந்து விஜய் வந்து ஜெயிலுக்கு வந்து அமைச்சே ஆகணும், அனுப்பிவிட்டு அவனை வந்து மொத்தமாக வந்து முடிச்சு விட்டாகணும் அப்படின்ற ஒரு கனவு கோட்டையை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கோட்டையிலேருந்து வந்து எப்படி வந்து இதை வந்து தகர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம வந்து பார்க்கணும். அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து மொத்தமாக வந்து முடிச்சுட்ருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்படி வந்து முடிச்சு விட்டாங்கன்னா அவ்வளோதான், வந்து நீங்கள் வந்து மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து க்ளோஸ் ஆக வேண்டியதான். இப்போ கதிரேசன் வந்து பண்ண வேண்டியது, மல்லியை வந்து அங்கே அந்த இடத்துல வந்து பார்த்தாருன்னா ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவையும் வந்து கண்டிப்பாக வந்து சாவடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லியிருக்காரு. எனக்கு எதிராக வந்து சாட்சி வந்து சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், நீங்கள் வந்து செத்து போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோங்க. உங்களை வந்து உங்களை வந்து கல்லறையில் தான் வந்து அதுக்கப்புறம் வந்து பூ மாலையோ இல்லை மலர் மாலையோ வந்து ப போட்டு உங்களை வந்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்க்கணும், பார்க்குற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து தயாராக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க நம்ம கதிரேசன் இருந்துட்டு. வா சூப்பர் கதிரேசன், நீங்கள் வந்து அங்கேயும் வந்து செக் வச்சிங்க, இங்கேயும் மல்லியும் வந்து செக் வச்சுட்டாங்க. இப்போ வந்து ரெண்டு பேருக்கும் வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு சோழி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து நம்ம மல்லியும் வந்து வீட்டிலே வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. நான் இதுக்கப்புறம் வந்து நான் வந்து எங்கேயும் வந்து போக மாட்டேன், நான் வந்து இங்கே தான் இருப்பேன், கேஸ் முடியாத வரையும் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் வந்து வீட்டில் வந்து உக்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதிரேசனும் வந்து கரெக்டாக அந்த சமயத்திலே வந்து வரப்போகிறாரு. அப்படி வந்தாருன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும், நம்ம சோழி வந்து முடிஞ்சது அவ்வளோதான், ரெண்டு இடத்துலையும் வந்து நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம். இப்போ ரெண்டு வில்லிக்கிட்டு நான் வந்து ஒருத்தர்கிட்டனாலே வந்து ஒழுங்காக வந்து என்னால் வந்து பேச தெரியாது, இப்போ ரெண்டு பேர் வந்து இருக்கும்போது நான் வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் ரெண்டு பேரும் வந்து திரு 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 திருன்னு வந்து முழிக்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு திரு திரு திருன்னு வந்து முழிக்கும்போது என்ன ஆகும் அந்த இடத்துல, கண்டிப்பாக வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கிறோம். அப்படி வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான், என்ன பண்ணாலையும் வந்து ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. சரி ஓகே, அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரஞ்சிதா வந்து யார் பக்கம் வந்து சாட்சி சொல்லுவாங்க, யார் பக்கம் வந்து சாட்சி சொல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து விஜயை வந்து ஜெயிலுக்கு அனுப்புறதுல அவங்களுக்கு வந்து ஒரு துளி உடன்பாடு கூட வந்து கிடையாது. ஏன்னா வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து கங்கணம் கட்டிகிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாப்பா சி you, tata.